வெனிசுலா நாட்டினுடைய ஜனாதிபதியை கைது செய்து அமெரிக்காவுக்கு கொண்டு போயிருக்கிறது அமெரிக்க அரசாங்கம். இதற்கான காரணங்களாக பல காரணங்கள் சொல்லப்படுது. ஆனா இதுல பிரித்தானியாவுக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்கிறது அப்படின்றது உலகளாவிய ரீதியில மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இதற்கான பதிலை பிரித்தானியாவினுடைய அரசாங்கமும் பிரதமரும் இப்போது வழங்கியிருக்கிறார்கள். இது பிரித்தானியாவுக்கு எப்படியான ஒரு எதிர்ப்பை கொண்டு வரும் அப்படின்ற விஷயங்களை பத்தி இந்த வீடியோல பார்க்க போகிறோம். யூகேல Taxi ஓடுறது அப்படின்றது ஒரு பெரிய சவாலான விஷயம். இந்த சவாலான விஷயத்துக்கு மத்தியில இவர்களுக்கான வருமானத்துல குறைவு ஏற்பட போகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஊபர் நிறுவனம் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. புகலிடம் தேடி பிரித்தானியாவுக்குள் வருபவர்களுக்கு புதிய நடைமுறைகளை நடைமுறைப்படுத்த இப்போது ஒரு எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. இந்த எதிர்ப்பு அப்படின்றதையும் தாண்டி இதுவரை காலமும் இருந்த சட்டத்திற்கு மாறாக மிக முக்கியமான ஒரு புதிய திட்டம் இதுல உட்புகுத்தப்பட்டது. இதற்கான ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. ரிஃபார்ம்ஸ் அரசாங்கம் அடுத்ததாக ஆட்சி அமைத்தால் அவர்கள் கொண்டு வரப்போகும் திட்டங்கள்ல பிரதானமான பல திட்டங்கள் இருக்கு. இதுல பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பை தரக்கூடிய ஒரு புதிய திட்டம் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. யூகேயினுடைய மிக பிரபலமான ஒரு நகரத்தில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமான விஷயங்களையும் இந்த வீடியோல பார்க்க போகிறோம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்த்துட்டு வாரீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பாக்குறீங்கன்னா இதுவரையில சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முப்பதினாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம சேனல் பெறுறதுக்கு இன்னும் நூறு சப்ஸ்கிரைபர்ஸ் தான் தேவை. நூறு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க அப்படின்னா முப்பதினாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்ற ஒரு மைல்கல்லை நாம் அடையலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவினுடைய ஆரம்பத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். யூகே முழுவதும் சில நாட்களாகவே அதிகப்படியான பனிப்பொழிவு ஏற்பட்டிருக்கிறது. வாகனங்கள் விபத்துகள் அதிகரித்திருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுது. இதே நேரம் வீதிகள் ஐசி கண்டிஷனா இருக்கு அப்படின்ற காரணத்தினால வாகனத்தை ஓட்டுபவர்கள் மிகவும் கவனமாகவும் அவதானமாகவும் வாகனத்தை செலுத்துங்க அப்படின்ற ஒரு தகவலையும் ராக் மற்றும் ஏஏ நிறுவனங்கள் வெளியிட்டிருக்கிறது. இந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல எப்படியாக வின்டர்ல டிரைவ் பண்ணணும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. வின்டர்ல டிரைவ் பண்றது அப்படின்றது மிகவும் அவதானமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். சாதாரணமாக நம்ம மோட்டர்வேல போகும்போது போகக்கூடிய வேகங்கள்ல இருந்து மாறுபட்ட முற்றிலும் மாறுபட்ட குறைவான ஒரு வேகத்துல போனீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களை நம்பி இருக்கிறவங்களுக்கும் அது பெரிய ஒரு பாதுகாப்பாக அமையும் அப்படின்றதையும் இந்த நிறுவனங்கள் அறிய தந்திருக்கிறது. வெனிசுலாவினுடைய ஜனாதிபதியாக இருக்கிற நிக்கலஸ் மதுரோவை இப்போது அமெரிக்க அரசாங்கம் கைது செய்திருக்கிறது. இதற்கான பிரதானமான காரணமாக சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, போதைப் பொருட்கள், ஆயுதங்கள் போன்ற மிகவும் கொடுமையான பல விஷயங்கள்ல இவர் ஈடுபட்டிருந்தார். இதற்காக இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலை அமெரிக்காவினுடைய அரசாங்கமும் சரி, வெனிசுலாவினுடைய எதிர்கட்சிகளும் சரி இப்போது சொல்லிட்டு இருக்காங்க. இதுல உலகளாவிய ரீதியில் இருக்கிற நாடுகள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்றதுதான் இப்போதைய சமகால அரசியல்ல மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. யூகேனுடைய ஆதரவு யாருக்கு இருக்கு அப்படின்றதையும் தாண்டி அமெரிக்காவுக்கு யூகே ஆதரவாக இருக்கிறது அப்படின்ற ஒரு வதந்தி அண்மை காலத்துல சமூக வலைதளங்களையும் செய்தித்தளங்களையும் அதிகமாக பேசப்பட்டிருந்தது.
இது குறித்து பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் இப்போது மௌனம் கலைத்திருக்கிறார். பிரித்தானியாவுக்கும் இந்த செயற்பாட்டுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் நான் அண்மையில் எதுவுமே பேசவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் யூகேனுடைய பிரைம் மினிஸ்டர் கியர் ஸ்டார்மர் சொல்லியிருக்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற கெமி பேட்னாக் அமெரிக்காவுக்கு சாதகமாக அவருடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவுக்கு இதுல ஒரு நியாயம் இருக்கு அப்படின்ற மாதிரியாக அவருடைய கருத்து இருக்கிறது. பிரித்தானியாவினுடைய நிலைப்பாடு அப்படின்றது இதுல மிக முக்கியமான ஒரு இடத்தை பெறுது. ஏன் அப்படின்னா ரஷ்யாவுக்கு எதிராக யூகே இப்போ மாறி இருந்தது. இந்த உக்ரைன் பிரச்சனைகளின் போது உக்ரைனை சேர்ந்தவர்களுக்கு சாதகமாக பிரித்தானியா பல செயற்திட்டங்களை முன்னறிவித்திருந்தது. இதன் அடிப்படையில ரஷ்யாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய யூகே அமெரிக்காவுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு பலராலும் முன்வைக்கப்பட்டது, பேசப்பட்டது. அதற்கான ஒரு தெளிவான பதிலாக யூகேனுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் இதனை முற்றாக மறுத்திருக்கிறார் அப்படின்றது இதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. யூகேல அண்மையில அறிவிக்கப்பட்டிருந்த டாக்ஸி டாக்ஸ் அப்படின்றது மூலமாக டாக்ஸி பயணங்களுக்கு வேட் அறவிடுவதாக ரேஷல் ரீவ்ஸ் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து ஊபர் நிறுவனம் ஒரு முக்கியமான தீர்மானத்தை எடுத்திருந்தது. ஊபர் நிறுவனம் அதிகப்படியான பவுன்களை வருமானமாக ஈட்டுறதுனால வேட்டை கஸ்டமர்ஸ் மேல போட வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு இவங்க தள்ளப்பட்டாங்க. இதன் அடிப்படையில இதுவரை காலமும் ஒரு டிரான்ஸ்போர்ட் ஏஜென்ட்டாக செயற்பட்டு கொண்டிருந்த ஊபர் இனிமேல் ஒரு மேனேஜராக அல்லது ஒரு சாதாரண ஏஜென்ட்டாக செயற்படுவதாக தனது கண்ட்ராக்டை மாற்றி அமைக்க போறாங்க. டிரைவர்ஸோட இந்த கண்ட்ராக்ட் மாற்றி அமைக்கப்பட்டு இந்த வேட் அப்படின்ற விஷயம் இனிமேல் டிரைவர்ஸ் தான் ஹெச்எம்ஆர்சிக்கு அறிவிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டத்தை இவங்க கொண்டு வர போறாங்க. இதற்கு லண்டன்ல இருக்கிற டிஎஃப்எல் அனுமதி வழங்கல. அதனால லண்டன்ல இருக்கக்கூடிய டாக்ஸி டிரைவர்ஸுக்கு மாத்திரம் வேட் இன்க்ளூசிவாக பில்கள் வழங்கப்படும். லண்டனுக்கு வெளியே இருக்கிறவங்க அவங்களுடைய வேட்டை அவங்களே கணிச்சு அதை ஹெச்எம்ஆர்சிக்கு ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு திட்டம் இப்போது அறிமுகப்படுத்தப்படுகிறது. இதன் காரணமாக டாக்ஸி டிரைவர்ஸுக்கு கிடைக்கக்கூடிய ஊதியம் பாரிய அளவில் குறையும் அப்படின்ற ஒரு வருத்தத்தையும் ஊபர் தெரிவித்திருக்கிறது. பிரித்தானிய அரசாங்கம் அண்மையில் அறிமுகப்படுத்தி இருக்கிற இந்த வேட்டின் காரணமாக இனிமேல் கஸ்டமர்ஸுக்கு கொடுக்கக்கூடிய பணத்துல இருந்தே அந்த வேட்டையும் எடுக்கிறதுனால இந்த வேட்டை அரசாங்கத்திற்கு டிரைவர் மாறே திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சட்டம் வரப்போகிறது. இதற்கு காரணமாக இன்னும் ஒரு விஷயம் சொல்லப்படுது என்ன அப்படின்னா, தொண்ணூறாயிரம் பவுண்ட்ஸ்களுக்கும் அதிகமாக வருமானம் ஈட்டினா மாத்திரம்தான் இந்த வேட் ரிட்டர்ன் செய்ய முடியும். அப்படி இருக்கிற பட்சத்துல இது எந்த அளவு தூரம் பாதிப்பாக அமையும் அப்படின்றது இதுவரையில சொல்லப்படல. ஆனா டிரைவர்ஸ் கையில இந்த வேட் கொடுக்கப்பட்டா இதற்கான பில்ஸ், இதற்கான இன்வாய்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றது குறித்து இதுவரையில எந்த விதமான அறிவிப்புகளும் வெளியிடப்படல. ஆனா லண்டன்ல வேலை செய்யறவங்க, லண்டன்ல டாக்ஸி ஓடுற டாக்ஸி டிரைவர்ஸுக்கு இது மிகப்பெரிய அளவிலான ஒரு நஷ்டமாக இருக்க போகிறது. லண்டனுக்கு வெளியே இருக்கிறவங்களுக்கு எப்படியாக இதை அவங்க மேனேஜ் பண்ணலாம், எப்படியாக இந்த டாக்ஸை ரிட்டர்ன் பண்ணலாம் அப்படின்ற விஷயங்கள் இனிமேல் அறிவிக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலையும் ஊபர் வழங்கி இருக்கிறது.
பதினாறு வயதிற்கு குறைவான சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் ஆயுள் தண்டனை வழங்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலை ரிஃபார்ம்ஸ் கட்சியினர் வெளியிட்டிருக்காங்க. ரிஃபார்ம்ஸ் கட்சியினருடைய மூளையாக செயல்படக்கூடிய ஜியா யூசுப் இந்த தகவலை ஊடகங்களுக்கு வெளியிட்டிருந்தார். இப்போதைய நிலவரப்படி சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களின் போது இவர்களுக்கு ஆறு தொடக்கம் பத்தொன்பது ஆண்டுகள் வரையில பரோல் வழங்கப்படலாம். இது ஆயுள் தண்டனையாக இருந்தாலும் இவர்களுடைய குற்றத்தினுடைய தன்மைக்கு ஏற்ப ஆறு தொடக்கம் பத்தொன்பது ஆண்டுகளுக்குள்ள இவர்களுக்கு பரோல் வழங்கப்படலாம் அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கு. இந்த சட்டம் மாற்றப்பட்டு இவர்களுக்கு நிரந்தரமாக ஆயுள் தண்டனை வழங்கப்படும். எங்களுடைய ஆட்சியில இது முதன் முதலாக செயற்படுத்தப்படும் ஒரு சட்டமாக மாறும் அப்படின்ற ஒரு தகவலை இவர் முன்வைத்திருந்தார். இது யூகே வாழ் மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாத்திரம் அறுநூற்று எழுபத்து ஏழு பதினாறு வயதிற்கு குறைந்த மாணவர்கள் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார்கள். அவர்களுடைய கன்சென்ட் இல்லாமல் செய்யப்பட்டிருக்கிற பாலியல் நிகழ்வுகள் அனைத்துமே ஒரு வல்லுறவாகத்தான் பிரித்தானியாவில் கருதப்படும். சில இடங்கள்ல வயதுகளை கணிக்க தெரியாம யூகேல ஸ்டூடெண்டா வந்திருக்கிறவங்க மாட்டுப்பட்ட சம்பவங்களும் நிறையவே இருக்கு. இருந்தாலும் பதினாறு வயதிற்கு குறைந்தவர்களோடு பாலியல் ரீதியாக ஏதாவது விஷயங்கள் ஈடுபட்டிருந்தால் அவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்படும் அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. பிரித்தானியாவுக்கு சட்டவிரோதமாக படகில் வருபவர்களுக்கு இனிமேல் மேலும் பல இறுக்கமான சட்டங்கள் கொண்டு வரப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் வருபவர்கள் மேன்சன் அப்படின்ற ஒரு முகாமுக்கு இனிமேல் அனுப்பப்படுவார்கள். முகாமுக்கு அனுப்பப்படுறதுக்கு முன்னால இவர்களுடைய உடைமைகளை சோதிக்கும் உரிமை இனிமேல் போர்டு ஆபீசர்ஸுக்கு வழங்கப்படும் அப்படின்று ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. இதன் அடிப்படையில் இவர்கள் ஏதாவது சிப்ஸை மறைச்சு வச்சிருக்காங்களா அப்படின்றத பார்க்கக்கூடியதாகவும், இவர்களுடைய மொபைல் போன்களை ஆராயக்கூடியதாகவும், ஆட்கடத்தல்காரர்களுடைய கண்டாக்ட்ஸ் இவர்கள்ட்ட இருக்கா அப்படின்றதை விசாரணை செய்யக்கூடிய ஒரு அனுமதியும் இவர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. இது சாதாரணமான ஒரு விஷயம் தானே, இதுக்கு முன்னாலே இது இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி சந்தேகம் உங்களுக்கு வாரது நியாயம். இந்த செய்தியை படிக்கும்போது எனக்கும் அது வந்தது. சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள்ள வாரவங்களை விசாரிக்கிறதுக்கான ஒரு சட்டம் இருக்கலையா அப்படின்ற ஒரு கேள்விக்கான சுவாரஸ்யமான பதில் என்ன அப்படின்னா, அப்படியான ஒரு சட்டம் கிடையாது. இது மனித உரிமை மீறலாக பார்க்கப்படுது. அவங்க வரும்போது அவங்களை சோதிக்கிறதுக்கான அனுமதி இதுவரை காலமும் வழங்கப்படலை. ஆனா இனிமேல் வரும் காலங்கள்ல இவர்களை முற்று முழுதாக சோதிப்பதற்கும் இவர்களுடைய தொலைபேசிகளை கையகப்படுத்துவதற்கான அனுமதியும் போர்டு ஆபீசர்ஸுக்கு வழங்கப்படும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. யூகேல இதற்கு எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. அடிப்படை மனித உரிமை மீறலாக இது பார்க்கப்படுகிறது. இவர்களுடைய தனிப்பட்ட உடைமைகளை சோதனை செய்வதற்கு எந்த விதமான அனுமதியும் இல்லை அப்படின்ற வகையில இந்த ஒரு முன்னெடுப்பு இப்போது முன்னெடுக்கப்படுகிறது. பிரித்தானியாவின் மிக பிரபலமான நகரமாக இருக்கிற பெக்ஸ்லி ஹீத் அப்படின்ற நகரத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முப்பது வயதான ஒருவர் தீவிர காயத்தோடு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இவருக்கு துப்பாக்கியால் சுடப்பட்டிருக்கிறது. இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இருக்கிறார் அப்படின்ற சந்தேகத்தின் அடிப்படையில முப்பத்து ஐந்து வயதான ஒருவர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் இப்போது இடம்பெற்று வருகிறது.
இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ச்சியாக இந்த சேனல்ல வரக்கூடிய வீடியோக்களை பாருங்க. உங்களுடைய கருத்துக்கள் அது எதுவாக இருந்தாலும் எந்த கருத்தையுமே நம்ம ஹைட் பண்ண போறதோ டிலீட் பண்ண போறதோ கிடையாது. அன்லெஸ் ஏதாவது கெட்ட வார்த்தைகள் இல்லாத விதத்துல அப்படியான கருத்துக்களையும் மறக்காம பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி அப்படின்றதோட இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.